வார வாரம் வெள்ளிக்கிழமை இல்லானி செவ்வாய்க்கிழமை நிலவாசலுக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி Nilai Vaasal Poojai பண்ணிக்கோங்க. இந்த மாதம் ஆடி மாதம்னால ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த மாதத்தில் வார வாரம் வர்ற வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள். இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நம்மளோட குலசாமியோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த Nilai Vaasal Poojai பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சந்தனம், மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்க்கும் போது நம்மளுக்கு நிலவாசல் படி எப்போதுமே நல்ல நறுமணத்தோடு இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வாசப்படி ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே குங்குமம் வச்சுட்டு நம்ம கோலம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு என்ன கோலம் தெரியுமோ அந்த கோலத்தை நிலவாசப்படியில் போட்டுக்கோங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை நிலைவாசலுக்கு உப்பு வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் உப்பை நிரப்பிக்கோங்க. இதை ரெண்டு பக்கம் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் வச்சு ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாம். அடுத்த வாரம் இந்த மஞ்சள் குங்குமம் வச்சு எலுமிச்சம்பழத்தையும் இந்த உப்பையும் எடுத்து கால் மிதி பெடாத இடத்தில் போட்டுட்டு திரும்பவும் இதே மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு கண்திருஷ்டியுமே நம்மளுக்கு வராது. எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜினாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இது நம்மளை பாதுகாக்கும். நிலவாசலில் ரெண்டு பக்கமுமே விளக்கு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வெத்தலை வச்சுருக்கேன். அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். எப்போதுமே விளக்கேற்றும் போது விளக்கில் எண்ணெயை ஊற்றிட்டு திரி போட்டுக்கோங்க. துளசி மாடத்திட்டையும் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அங்கேயும் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். துளசி மாடத்துக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிக்கலாம். எப்போதுமே விளக்கேற்றும் போது ஃபஸ்ட்டு நிலவாசலில் விளக்கேற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜா ரூமில் விளக்கேற்றிக்கோங்க. Nilai Vaasal படி பூஜை ரொம்ப எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஃபுல்லாக நம்ம மஞ்சள் சந்தனம் வச்சு தடவிட்டு குங்குமம் வச்சு கோலம் போட்டு விளக்கேற்ற போகிறேன், அவ்வளவுதான். இது ஒன்றும் பெரிய ப்ராசஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு இது எல்லாமே செய்கிறதுக்கு மினிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போதும். நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு கண்டிப்பாக இதுக்கு மேலே தொடப்பத்தை போட்டு நம்ம கூட்டக்கூடாது. தனியாக ஒரு துணியை வச்சுதே இது நம்ம தொடச்சி எடுக்கணும். அது மாதிரி இதுக்கு மேலே நம்ம வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு மேலே ஏறி நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் மட்டும் பார்த்துக்கோங்க. எப்போதுமே நிலவாசப்படியை சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்போதே நம்ம வீட்டுக்குள்ளே எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சமாக நம்ம குலசாமியோட அருள் எப்போதுமே கிடைக்கும். நம்ம நிலவாசப்படியிலே லக்ஷ்மி தேவியும் நம்மளோட குலசாமியும் குடியிருப்பாங்க. அவங்கள நம்ம நல்லா அழகாக பார்த்துக்கணும். அதனால் நிலவாசப்படி எப்போதுமே நம்ம நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். நிலவாசப்படி பூஜை பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சுக்கோங்க. நம்ம சாமி ரூமில் எப்படி பூஜை பண்ணோமோ அப்படியே நம்ம நிலவாசல் படிக்க பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி பூஜை பண்ணிவிட்டு நம்ம குலசாமியும் மகாலட்சுமியும் வீட்டுக்குள்ளே வாங்குன்னு சொல்லி நம்ம அழைக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையிலே இந்த பூஜையை நீங்கள் பண்ணிக்கலாம். காலையிலே உங்களுக்கு பிள்ளைகளை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பணும், அந்த டைம் கிடைக்காது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்யலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது நம்ம அறக்க பறக்க செய்யக்கூடாது. காலையில் இருக்கிற பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை, ஹஸ்பண்டை ஆஃபீஸுக்கு அனுப்புகிற வேலை, இதையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அவசரம் இல்லாமல் இந்த பூஜையெல்லாம் பண்ணலாம். இந்த நிலவாசல் பூஜை மட்டும் இல்லை, நீங்கள் சுவாமி ரூமில் பண்ணுற பூஜையாக இருந்தாலும் அவசரம் இல்லாமல் பண்ணுங்க. அப்போதே கடவுள் அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்குருவாங்க. அறக்க பறக்க இந்த பூஜையெல்லாம் செஞ்சேன்னா நம்மளுக்கும் அந்த பூஜை செஞ்ச சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. அதனால் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணிக்கலாம். நிலவாசலுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். முத நாளையும் கிச்சன்லேயும் வந்து மாக்கோலம் போட்டுட்டேன். மாக்கோலம் போட்டுட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். பச்சரிசி அரைச்சதே நான் மாக்கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. பச்சரிசி மாக்கோலம் ரொம்ப ஈஸியாக போட்டுக்கலாம். பச்சரிசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பச்சரிசி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதில் நம்ம கோலம் போட்டுக்கலாம். அழகாக கோலம் போட வரும். கவுண்டர் டோப்பில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இது எல்லாம் பார்க்கும்போது நம்ம பூஜா ரூம் மாதிரி, நம்ம Nilai Vaasal மாதிரி நம்ம சுவாமி ரூமும் எப்போதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின ஃபீட்பேக் என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.